Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மண்ணுக்குரியவைகள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றிருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. தியானம். ஒரு கிராமத்திலே வாழ்ந்து வந்த விசுவாசியானவனின் அயலவன் அவர்களுடைய வீட்டுக்கு இடையிலே அவரவர் நிலங்களை பிரிக்கும் வேலியை அடைக்கும் போது அறிந்தோ அறியாமலோ சில மரங்களை ஒரு விரல்கடை அளவு விசுவாசியானவனின் வீட்டு பக்கமாக நட்டு வேலியை அடைத்து கொண்டான். அதை அறிந்த விசுவாசியானவன் இந்த அநியாயத்திற்கு பதிலடி கொடுக்க வேண்டுமென்று போலீசாரிடம் சென்று முறையீடு செய்தான். பின்னர் சில நாட்கள் வேலைக்கு செல்லாமல் பட்டணத்திற்கு சென்று தன் பணத்தை செலவழித்து பிரபல்யமான சட்டத்தரணியை கொண்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்குதல் செய்தான். அந்த காரியத்தை செய்து முடிக்கும் வரைக்கும் அவன் ஓயாதிருந்தான். ஏன் அவன் அப்படி செய்தான்? இந்த பூமியை குறித்த ஆசை அவனை இன்னமும் பற்றி கொண்டிருந்தது. பூமிக்குரியவர்கள் அதற்குரிய பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதற்கு பிரியாசப்படுவார்கள். ஒரு விசுவாசியானவனின் மேலான வாஞ்சையானது எதுவோ அதை அவன் எல்லா காவலோடும் காத்துக்கொள்வான். எதை இழந்து போனாலும் தங்கள் மேலான வாஞ்சைகளில் ஒன்றையேனும் அவர்கள் இழந்து போகாதபடிக்கு காத்துக்கொள்வதற்காக தங்களால் இயன்ற கிரியைகளை நடப்பிப்பார்கள். நாம் பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுட மாட்டேன் என்று அருமையாக எழுதப்பட்டிருக்கும் பாடல் வரிகளைப் போல எதை இழந்தாலும் பரலோகத்தை இழந்து போகாதபடிக்கு பொல்லாங்காக தோன்றுகின்றவைகளையும் நாம் விட்டுவிட ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவன் உங்கள் பொருளொன்றை அநியாயமாக எடுத்துவிட்டால் அதை மறுபடியும் மீள பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் வழக்காட உங்களுக்கு உரிமையும் அதிகாரமும் உண்டு. உண்மையான நியாயம் கிடைக்கும் என்பதை ஒருவரும் பூரண நிச்சயத்தோடு கூற முடியாது. அத்தோடு நீங்கள் வழக்காடும் போது குற்றம் செய்து தேவனுடைய பார்வையிலே அநியாயக்காரனாக காணப்படாதபடிக்கு அழிந்து போகும் உலக காரியங்களை இழந்து போவதற்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருங்கள். ஏனெனில் அவைகள் யாவும் ஒரு நாள் முற்றாக அழிந்து போகும். விண்ணுக்குரியவர்கள் விண்ணுக்குரியவைகளை காத்துக் கொள்கின்றார்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, அழிந்து போகும் இந்த மண்ணுக்குரிய பொக்கிஷங்களை காத்து கொள்ளும்படிக்கு, என்னுடைய காலங்களை விரயப்படுத்தாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் தொடக்கம் 21ஆம் வசனம் வரை.